ஹாய், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் எல்லோரும் வந்து கோயிலுக்கு கிளம்புறோங்க. அதுதான் ரேவந்த் வந்து நாய்க்குட்டி வந்து தூங்குதுமா இருமா எழுப்பிட்டு சொல்லிட்டு போகலாம், அப்புறம் நம்மலாம் காணோன்னு சொல்லிட்டு பயந்துரு போகுது சொல்லிட்டு எழுப்பிட்டு இருக்கான். அது நல்லா தூங்குது அப்படி இருந்தால் அவன் விடலை, அதை எழுப்பிட்டு பாய் சீரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்புனான். நாங்கள் வந்து புதுப்பாக்கம்ல இருக்கிற ஆஞ்சநேயர் கோவிலுக்கு தாங்க போகிறோம். முன்னெல்லாம் வந்து அடிக்கடி வந்து போவேன். முக்கியமாக புரட்டாசி மாதம் வந்து தொடர்ச்சியாக 4 சனிக்கிழமையும் போய் சாமியை பார்த்துருக்கேன். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அவ்வளோ கூட்டத்துலேயும் வந்து சாமியை பார்க்காம வந்ததில்லை, சாமியை பார்த்துட்டு தான் வந்து வந்திருக்கேன். அதே போல் வெளியில் போயிட்டு வருவோம் இந்த பக்கமாக அப்படின்னாலுமே கோவிலுக்கு வந்து போயிட்டு வருவோம். சனிக்கிழமை டைமில் வந்து போனோம் அப்படின்னா நல்லா கூட்டமாக இருக்கும். மீதி வந்து வீக் டேஸில் வந்து போனோம் அப்படின்னா நல்லா காலியாக இருக்கும். நம்ம லைன்லேயே வந்து நிற்க வேண்டாம், நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் சாமியை பார்த்துட்டு சீக்கிரமாகவே வந்துடலாம். அந்த அளவுக்கு வந்து காலியாக இருக்கும் கோவில். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, அதனால் வந்து கோவில் வந்து கொஞ்சம் கூட்டமாக தாங்க இருக்குது. கீழே பிள்ளையார் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நவகிரகம் சாமிக்கு வந்து 2 விளக்கு போட்டுட்டு 9 சுற்றி சுற்றிட்டு தான் வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ணேன். விளக்கு ஏற்றுறதுக்கே பார்த்திங்கன்னா எனக்கு 5 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா காற்றுங்க. 2 விளக்கை ஏற்றி முடிக்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ நேரம் எடுத்துடுச்சு. ஃபஸ்ட்டாக வந்து எப்போ வந்தேனே தெரியலங்க, அவ்வளோ நாள் வந்து ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து வரேன். இந்த மலை வந்து சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாகவே ஏறிடலாம். ஏன்னா குட்டி மலை தான். மலை ஏறுறோம் பார்த்தீங்களா, அந்த நடப்பாதைக்கு 2 பக்கமே பார்த்தீங்கன்னா அழகாக அழகாக செடிலாம் வந்து வச்சுருந்தாங்க. ரேவந்த் வந்து அவங்க அப்பா கூடயே ஸ்பீடாக மலை ஏறிட்டு எனக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தான். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதால கூட்டம் வந்து கொஞ்சம் இருக்குது. அதாவது ரொம்ப ஹெவியான கூட்டம்னு சொல்ல முடியாது, கூட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது, கரெக்டான கூட்டம் இருந்தது. நாங்கள் வந்து லைனில் நின்று ஒரு அரை மணி நேரம் ஆச்சு சாமியை வந்து பார்த்துட்டோம். நம்மளுடைய வேண்டுதலை ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிட்டு இங்கே வந்து தேங்காய் கட்டுறது தாங்க இந்த கோவிலுடைய சிறப்பே. கோவிலில் வந்து கேசரி வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கோவில்லையே வந்து இந்த புளி சாதம் விற்பாங்க பார்த்தீங்களா, அதையும் வந்து வாங்கிட்டேன். பிரசாதம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலான்னு சொன்னால் ரேவந்த் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாமா அப்படின்னு சொன்னால், சரி கொஞ்ச நேரம் வந்து இங்கேயே வந்து இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே தாங்க வந்துட்டோம். ஆஞ்சநேயருக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ராமர் இருப்பார் பார்த்தீங்களா, ராமருடைய கோவிலுக்கு பேக் சைடில் தாங்க இந்த வியூ இருக்குது. அங்கே தான் போய் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் சாமியை பார்த்துட்டு வர வழிக்கெலாம் ஒரு 11:30 மணி ஆயிடுச்சு. நல்ல வெயில், இங்கே இடத்துல வந்து நிற்கவே முடியல. ஆனாலும் கம்பியை டைட்டாக பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இங்கே தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களையும் பிடிச்சி நிற்க வச்சுட்டு இருந்தான். நல்லா காற்று வேறு அடிச்சுதுங்க, அதுவும் நல்லா கேட்கும் பாருங்க.
ஒரே மாதிரி கீழே எடுக்க அப்படியே பாரு.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து காற்றடிச்சுதுன்னு. நல்ல வெயில், ஆனால் இந்த காற்றுனால பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வெயில் தெரியல. மலையை விட்டு கீழே இறங்குனா தான் வந்து நல்லா வெயில் தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் மலையை விட்டு இறங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து இந்த மலை கோயில் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து ரொம்ப சின்ன மலை, ரொம்ப ஈஸியாக ஏறிடலாம். அதனால் அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த கோவில். இருக்கும்போது கூட டக்குன்னு கேட்பான், அப்பாப்பா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த கோவில். எந்த வெயில் நாளாக இருந்தாலும் சரி, இந்த நடக்கிற பாதைக்கு மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து மலை ஃபுல்லாகவே ஷீட் போட்டிருக்காங்க. அதனால் வந்து எந்த வெயில் நாளாக இருந்தாலும் வந்து வெயில் தெரியாது நமக்கு. கூட்டம் பார்த்தீங்கன்னா அதோ இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள், வண்டி எவ்வளோ நிற்குதுன்னு. இந்த அளவுக்கு வந்து மலை மேலே வந்து கூட்டம் இருக்குது. அதேமாரி மலை மேலேயுமே வந்து கார் வந்து ஃபுல்லாகவே தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.